பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர ஒன்றிய கிளை கழகம் சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் அக்ரி பாலாஜி முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளர் எழில் அரசன் வரவேற்பில் நடைபெற்ற நிகழ்விற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் மற்றும் வேலூர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு கழக செயலாளர் ஜனனி சதீஷ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் முன்னாள் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் மற்றும் அதிமுக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.